குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே அண்ணல் ஆலவாய் நன்னினான்றனை எண்ணியே தொழ திண்ணம் இன்பமே. இப்போது நாம் பார்க்க இருப்பது பாக்கியஸ்தான பலாபலன்கள். வாங்க பார்க்கலாம். சொத்துக்கள் முதலான பல்வேறு வகையான பாக்கியங்கள் உண்டா இல்லையா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பதாம் இடத்தை கொண்டே முடிவு செய்ய வேண்டும். ஒன்பதாம் இடாதிபதி உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்று இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்தில் உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலோ, ஒன்பதாம் இடத்தை உச்சம் முதலான வகைகளில் பலம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலோ எல்லா விதமுமான பாக்கியங்களும் இந்த அமைப்பை உடையவரை வந்தடையும் என்றுதான் கூற வேண்டும். இருப்பினும் லக்னாதிபதியும் வலுப்பெற்றிருந்தால்தான் முன்பு கூறிய பாக்கிய பலனை துய்க்க முடியும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ஆகவே பாக்கியங்கள் ஏற்படுவதற்கு ஒன்பதாம் இடத்தை கொண்டும் அதை துய்ப்பதற்கு லக்னத்தை கொண்டும் கண்டறிந்து கிரக பலத்திற்கு ஏற்ப பலனை கூற வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் பலம் பெற்று இருந்தால் தந்தையாலும், சந்திரன் பலம் பெற்று இருந்தால் தாயாலும், செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் உடன் பிறந்தவர்களாலும், புதன் பலம் பெற்று இருந்தால் மாமன் முதலானவர்களாலும் தன்னுடைய அறிவுத்திறத்தாலும், குரு பலம் பெற்று இருந்தால் முன்னோர்களாலும் அறிஞர்களாலும் அரசியல்வாதிகளாலும் புத்திரர்களாலும், சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் மனைவியாலும் வாகனங்களாலும், சனி ராகு கேது ஆகிய கிரகங்கள் பலம் பெற்று இருந்தால் வேலையாட்களாலும் நீச்சர்களாலும் தவறான வழிகளாலும் பாக்கியம் ஏற்படும் என்பதை அந்தந்த கிரகத்திற்கு உண்டான காரகத்தன்மையை கொண்டு கண்டறிந்து கூற வேண்டும். ஆகையால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உண்டான காரகங்கள் என்ன என்ன என்ற அடிப்படை செய்தியை நன்கு தெரிந்து வைத்திருந்தால் பாக்கிய பலனை கண்டறிவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடாதிபதி முன்பு கூறிய வகைகளில் பலம் பெறாமல் இருந்தாலோ, லக்னாதிபதி பலம் இழந்து இருந்தாலோ பாக்கியங்களும் ஏற்படாது, துய்க்கவும் முடியாது என்றுதான் கூற வேண்டும். ஒன்பதாம் இடாதிபதி பலம் பெற்று கேந்திரஸ்தானத்தில் பலமுடன் இருந்தால், ஒன்பதாம் இடாதிபதி பலம் பெற்று கேந்திரஸ்தானத்தில் பலமுடன் இருந்தால் மிகுந்த பாக்கியங்கள், அதாவது எல்லா வகையான வசதிகளும் வாய்ப்புகளும் உண்டு என்றும், சொத்துக்கள் நிறைய உண்டு என்றும், கீர்த்தி உடையவர் என்றும் கூறலாம். ஒன்பதாம் இடாதிபதியும் சூரியனும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் தந்தையின் சொல்லை தட்டாதவர் என்று கூற வேண்டும். இந்த கிரக அமைப்பை பெற்றவர்கள் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற கொள்கைப்படி செயல்படுவார்கள் என்றும், தந்தையை விட ஒருபடி எல்லாவற்றிலும் உயர்ந்தவராகவே விளங்குவார்கள் என்றும் கூறலாம்.
குருவும் சந்திரனும் சேர்ந்து 9ஆம் இடத்தில் பலமிழந்து, அதாவது பகை பெற்று இருந்தால் இந்த அமைப்பை உடையவர்கள் தங்களின் மாமனார் வீடே கதி என்று அவரிடத்திற்கு சென்று வாழ்க்கையை நடத்துவார்கள் என்றும் கூறலாம். 9ஆம் இடாதிபதியுடன் சுப கிரகங்கள் சேர்ந்து லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்தால் தந்தையின் மூலம் அதிக செல்வாக்கை பெறுவார்கள் என்றும், இவ்வாறு இல்லை எனில் தந்தையின் வழி செல்வாக்கு ஏதும் ஏற்படாது என்றும் கிரக பலத்திற்கு ஏற்றவாறு முன்பு கூறிய பலனை கண்டறிந்து கூறலாம். லக்னத்திற்கும் ராசிக்கும் ஐந்தாவதாக வரும் ராசி சர ராசியாக இருந்தால் அதிக பாக்கியங்கள் உடையவர்கள் என்றும், முன்பு கூறிய ஸ்தானங்கள் சரஸ்திரமாக இருப்பின் பாக்கியங்கள் உண்டு என்றும், சரமும் உபயமாக இருப்பின் சுமாரான பாக்கியங்கள் உண்டு என்றும் கூறலாம். முன்பு கூறிய இரண்டு ஸ்தானங்களை கொண்டுதான் ஒவ்வொருவருக்கும் ஐஸ்வர்யம் அல்லது பாக்கியம் எந்த அளவிற்கு ஏற்படும் என்பதை கூற வேண்டும். முன்பு கூறிய ஸ்தானாதிபதிகள் இருந்த நட்சத்திரங்களை கொண்டும் கூட முன்பு கூறிய பாக்கிய விஷயத்தை கூற வேண்டும் என்றும் சில ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. 9ஆம் இடாதிபதியும் குருவும் சேர்ந்து கேந்திர ஸ்தானத்திலோ அல்லது திரிகோண ஸ்தானத்திலோ இருந்தால் பிறந்தது முதல் இறக்கும் வரையில் பெரும் செல்வந்தர்களாகவே இந்த அமைப்பை பெற்றவர்கள் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் எல்லா விதமுமான பாக்கிய சுகத்தையும் பெற்றவர்களாக விளங்குவார்கள். முன்பு கூறிய கிரகத்தினுடைய திசையில் இந்த பலன்கள் மேலான நற்பலன்களை தரும் என்றும் கூறலாம். 9ஆம் இடாதிபதி, 11ஆம் இடாதிபதி, 2ஆம் இடாதிபதி ஆகிய இந்த கிரகங்கள் பலம் பெற்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டிருந்தால் பாக்கியங்கள் அனைத்தும் ஏற்படும் என்றும், பெரும் செல்வத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழும் வாழ்க்கை நிலையும் ஏற்படும் என்றும் கூற வேண்டும். 9ஆம் இடாதிபதியுடன் 4ஆம் இடாதிபதியும் சேர்ந்து நல்ல நிலையில் இருந்தால் முன்பு கூறியபடி எல்லா வகையான சுகங்களும் பாக்கியங்களும் ஏற்படுவது உறுதி என்று கூறிவிடலாம். 9ஆம் இடாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது மறைவு ஸ்தானாதிபதிகள் 9ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது முன்பு கூறிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று இருந்தாலோ பாக்கிய நஷ்டம்தான் ஏற்படும் என்று கூறலாம். இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு பாக்கியங்கள் மிக மிக குறைவு, அதாவது இல்லை என்றுதான் கூற வேண்டும். முன்பு கூறிய கிரகங்களுடன் லக்னாதிபதி, 5ஆம் இடாதிபதி, 10ஆம் இடாதிபதி ஆகிய கிரகங்களும் கெட்டிருந்தாலோ, 2, 11ஆம் இடாதிபதி கெட்டிருந்தாலோ பொருளுக்காக கஷ்டப்பட வேண்டி இருக்கும் என்றும், பொருள் கிடைப்பதும் அரிது என்றும், ஓரிடத்தில் நிலையாக இல்லாமல் ஊர் ஊராக திரிந்து அலைந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டி இருக்கும் என்றும் கூறலாம்.
லாபஸ்தானாதிபதியும் ஏழாம் இடாதிபதியும் சுபக்கிரகங்களாக இருந்து ஒன்றிற்கொன்று நல்ல நிலையில் இருக்கவும் இவற்றை சுபக்கிரகங்கள் பார்க்கவும் அல்லது சேர்ந்திருக்கவும் உள்ள அமைப்பை பெற்றவர்கள் எல்லா விதமுமான பாக்கிய பலன்களை பெற்றவர்கள் என்றும், முன்பு கூறிய கிரக நிலையுடன் லக்னாதிபதி சேர்ந்து இருந்தாலோ அல்லது அக்கிரகங்களை பார்த்தாலோ வாழ்நாள் முழுவதும் சுக போக பாக்கியங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்றும் கூறலாம். ஒன்பதாம் இடாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் இருந்தால் மேன்மையான பல்வேறு பாக்கியங்கள் உண்டு என்றும், அந்த வீட்டில் முன்பு கூறிய கிரகங்கள் பலம் பெற்று இருந்தால் அதிகமான பலன்களையும் பலமிழந்து இருந்தால் குறைவான பலன்களையும் குறிப்பிட வேண்டும். இந்த கிரக அமைப்பினால் மனைவிக்கும் சுகம் ஏற்படும் என்றும் மனைவியால் பல்வேறு பாக்கியங்களும் ஏற்படும் என்றும் கிரக பலத்திற்கு ஏற்றவாறு பலனை கூற வேண்டும். குரு ஒன்பதாம் இடாதிபதி ஒன்பதாம் இடத்தில் உள்ள கிரகமோ அல்லது கிரகங்களோ நீச்சம் முதலான வகைகளில் பலமிழந்து இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்ந்தோ ஓர் ராசியில் இருக்க அந்த ராசியும் மறைவு ஸ்தானமாக இருந்தால் பாக்கியங்கள் எதுவும் ஏற்படாது என்றும் நஷ்டங்களும் துன்பங்களும் தான் ஏற்படும் என்றும் யாரையாவது சார்ந்துதான் வாழ வேண்டி வரும் என்றும் பிறரிடம் இறைந்து உண்ணும் நிலை ஏற்படும் என்றும், முன்பு கூறிய ஒன்பதாம் இடாதிபதி குரு இக்கிரகங்களோடு பாவக்கிரகங்கள் சேர்வதனால் கையிலேயே உணவை வாங்கி உண்ணும் நிலை ஏற்படும் என்றும் கூற வேண்டும். லக்னாதிபதி திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் எல்லா விதமான பாக்கியங்களும் உண்டு என்பதை கிரகத்தினது பலத்திற்கு ஏற்றவாறு கூறலாம். ஏழாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கவும் சுக்கிரனை பாப கிரகங்கள் பார்க்கவும் உள்ள அமைப்பை பெற்றவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து போவார்கள் என்றும் பொருள்களும் நாசமடையும், அதாவது அழிந்து போகும் என்றும் கூறலாம். சூரியன், சனி, ராகு ஆகிய கிரகங்கள் சேர்ந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் பாக்கியங்கள் ஏதும் ஏற்படாது என்றும், ஏதாவது இருப்பின் அதுவும் அழியும் அல்லது மறையும் என்றும் கூறலாம். ஆக ஒன்பதாம் இடத்தை கொண்டும் மற்ற கிரகங்கள் இந்த ஸ்தானத்தோடு கொண்டுள்ள தொடர்பை கொண்டும் தான் பாக்கிய பலன்களை கண்டறிந்து கூற வேண்டும். இங்கு பாக்கியம் என்று பொதுவாகவே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எந்த மாதிரியான பாக்கியம் ஏற்படும் என்பதை எந்த கிரகத்தினால் பாக்கியங்கள் ஏற்படுகின்றனவோ அந்த கிரகத்தினுடைய காரக தத்துவத்தை கொண்டு கண்டறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறலாம். உலகத்தில் உள்ள பல்வேறு வகையான பாக்கிய பலன்களை விளக்குவதற்கு அதற்குண்டான கிரக நிலைகளை அல்லது கிரக அமைப்புகளை விளக்கி கொண்டு சென்றால் அது மிக மிக விரிந்துபட்டு கொண்டே செல்லும் என்பதாலும், எல்லா வகையான பாக்கியங்களையும் விளக்குவது என்பது இங்கு இயலாது என்பதாலும் நான் இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். எல்லாவித பாக்கியமும் வந்து அடையட்டும் உங்களுக்கு அனைவருக்கும். நன்றி. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி.